Hello viewers, welcome back to our channel. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எந்த விஷயம் நம்ம தொடங்கணும், ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு விநாயகர் கும்பிட்டுட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி விநாயகரோட பிறந்த நாள். விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்சது வந்து எருக்கம்பூ மாலை. ஸோ இந்த எருக்கம்பூ மாலையை நாங்கள் வீட்டிலேயே வந்து கட்டி விநாயகருக்கு வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி பழம் எல்லாத்தையுமே வந்து மாலையாக சேர்த்து விநாயகருக்கு வந்து போட்டிருக்கோம். ஸோ எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நாங்கள் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting us.